பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் எழுபத்தி ஒன்று, இறை வார்த்தைகள் ஒன்று மற்றும் இரண்டு. ஆண்டவரே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். ஒருபோதும் நான் வெட்கமுற விடாதேயும். உமது நீதிக்கேற்ப என்னை விடுவித்தருளும். எனக்கு நீர் செவி சாய்த்து என்னை மீட்டுக் கொள்ளும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. புதிய நாளிலே புதிய ஆற்றலை எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களோடு கூட இருந்து வழிநடத்தக்கூடிய இம்மானுவேலின் தெய்வமே, உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம். ஒவ்வொரு நாளும் தகப்பனே, உமது திருமுகத்தை எங்கள் முன்பாக மூடி விடாதபடி உமது திருமுகத்தின் ஒளியை எங்கள் மீது ஒளிர செய்கிறவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் நீர் சந்திக்கின்றீர். எங்களோடு கூட இருந்து எங்களை நிறைவாக ஆசீர்வதிக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் உமது அன்பு கரங்களினால் எங்களை தாங்குகின்றீர். அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, ஏழை எளிய மக்களாய் இருக்கக்கூடிய எங்கள் மீது மனம் இறங்கி எங்களை ஆசீர்வதித்து ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய பெரிய காரியங்களை நீர் செய்து கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட நாங்கள் நோன்பிருந்து ஜெபிக்கவும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நல்ல காரியங்களை செய்து என் ஆண்டவருடைய பெயரை மகிமைப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாகவும் நீர் எங்களை மாற்றுவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய எங்களுக்கு அடைக்கலமாய் இருக்கிறவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவரே, எங்களை வெட்கமுட விடாதபடி எங்களை நீதிக்கு ஏற்ப தாங்கிக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் எங்களுடைய விண்ணப்பங்களுக்கு செவி சாய்க்கிறவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருக்கின்றீர். கேன்சர் நோயுள்ள மகளை நீர் குணமாக்கி இருக்கின்றீர். ஆண்டவரே, இந்த நாட்களிலும் கூட அநேக பல வகையான கொடுமையான நோயினால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு சுகத்தை கொடுத்திருக்கின்றீர். அநேக பேருடைய வாழ்க்கையில் கடந்து வந்து நீர் அவர்களுடைய தேவைகளை சந்தித்து மனக்கவலையை அப்புறப்படுத்தி இருக்கின்றீர். உமது வார்த்தையின் வழியாக ஒவ்வொரு நாளும் அவர்களோடு நீர் பேசிக்கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, நீரே எங்களுக்கு அடைக்கல பாறையாகவும் நீரே எங்களுக்கு கோட்டையாகவும் அரணாகவும் இருந்து எங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீரே. நீரே எங்களை சுற்றிலும் கற்பாறையாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அனு தினமும் நாங்கள் பாவத்தில் விழுகின்றோம், குற்றம் புரிகின்றோம். கணவன் மனைவிக்கு எதிராக பாவம் செய்கின்றான், மனைவி கணவருக்கு எதிராக பாவம் செய்கின்றாள். ஆண்டவரே, குழந்தை செல்வங்கள் தன்னுடைய தாய் தகப்பனை ஏமாற்றி பாவம் செய்கிறார்கள். இளமை பருவத்தில் இருக்கிறவர்கள் உலகத்திற்கு பின்பாக சென்று மனம் போன வாழ்க்கை வாழ்ந்து தங்களையே அழித்து கொண்டு இருப்பதையும் பார்க்க முடிகிறது சுவாமி. இந்த அருமையான நாளிலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம் பாவ மன்னிப்பிற்காக. கல்வாரியில் நீர் தொங்கிக் கொண்டு இருப்பதை எங்களால் பார்க்க முடிகின்றது. எங்களுடைய பாவங்களுக்காக கல்வாரியில் அடித்து நொறுக்கப்பட்டீரே, எங்களுக்காக சிலுவையை தாங்கிக் கொண்டீரே, எங்களுடைய வேதனைகளை சுமந்து கொண்டீரே, உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களுடைய குற்ற பழிகளை எடுத்து மாற்றி இருக்கின்றீரே. தகப்பனே, இந்த நாளிலும் உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. ஆண்டவரே, முதிர்ந்த வயதில் இருக்கிறவர்கள் கூட பாவ சிக்கலில் மாட்டிக்கொண்டு வெளியிலே வர முடியாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த நாளிலும் கூட தகப்பனே, அவர்களையும் தொடுவீராக, மன மாற்றத்தை கொடுப்பீராக. எல்லா பிள்ளைகளும் பரிசுத்தமாய் வாழவும் என் ஆண்டவரையே நோக்கி இருக்கவும் நீர் கூட இருந்து உதவி செய்ய வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, திருப்பாடல்கள் எழுபத்தி இரண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, வறியோருக்கும் ஏழைகளுக்கும் அவர் இரக்கம் காட்டுவார், ஏழைகளின் உயிரை காப்பாற்றுவார் என்கின்ற வார்த்தையின்படி அணு தினமும் ஏழை எளிய மக்களை நீர் தேடி வருகின்றீர், அவர்களுடைய விண்ணப்ப குரலை கேட்கின்றீர். அவர்கள் இந்த உலகத்திலே அழிந்து போய்விடாமல் வாழ வேண்டும் என்பதற்காகவே அணு தினமும் அவர்களை சந்திக்கின்றீர். அவர்களுடைய தேவைகள், அடிப்படை தேவைகள் அனைத்தையும் சந்திக்கின்றீர். ஏழை எளிய மக்களை புழுதியில் இருந்து நீர் உயர்த்துகின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் அனைவருமே பெரிய ஆட்கள் கிடையாது தகப்பனே, சிறிய இதயத்தோடும் ஆண்டவரே மனம் மாறி உம்மை தேடி வந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. அவருடைய வாழ்க்கையிலே சமாதானத்தையும் அமைதியும் கொடுப்பீராக. ஆண்டவரே, அவர்கள் ஒவ்வொரு நாளும் உம்மை போற்றி புகழ்ந்து கொள்வார்கள் ஆக. உம்மை நோக்கி மன்றாடும் பொழுதும் அவர்களுடைய கூக்குரலை கேட்டு ஆசீர்வதிக்கக்கூடிய தெய்வமே, இந்த நாளிலே பிள்ளைகளுடைய கூக்குரலுக்கு பதில் கொடுப்பீராக. நாங்கள் வாசிக்கின்றோம் திருப்பாடல்கள் தொண்ணூத்தி ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையிலே, துன்ப வேளையில் என்னை நோக்கி மன்றாடினீர்கள், நான் உங்களை விடுவித்தேன். இடி முழங்கும் மறைவிடத்தினின்றும் நான் உங்களுக்கு மறுமொழி கூறினேன். மெரிபாவில் நீரூற்று அருகில் உங்களை சோதித்தேன் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றதே. ஆம் தகப்பனே, துன்ப வேளையிலெல்லாம் என் ஆண்டவரை நோக்கி கண்ணீர் விட்டு கூப்பிட்ட வேளையிலே, என் மகனே மகளே, இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லி எங்களை தேடி வந்து ஆசீர்வதித்த அன்பு நேசரே, இந்த நாளிலும் நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி. துன்ப வேளையிலே எங்களை தேற்றுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது தோளிலே எங்களை சுமந்து எங்களுடைய சுக நுகங்களை எடுத்து மாற்றியவரே, உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட அரசியல் தலைவர்களுக்காக ஜெபிக்கின்றோம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் மக்களுக்கான சட்டத்திட்டங்களை கொண்டு வராதபடி தங்களுக்கான சட்டத்திட்டங்களை ஏற்றி ஏழை எளிய மக்களை அநேக நாடுகளிலே வதட்டி கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது என்பதை அவர்கள் அறிந்து கொண்டு ஏழை எளிய மக்களின் அக்கறை கொண்டு கருணை கொண்டு மக்களுக்கு ஏற்ற சட்ட திட்டங்களை நிறைவேற்ற வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நாட்களிலும் கூட அநேக ஏழை எளிய மக்கள் பொல்லாரின் பிடியில் இருக்கிறார்களே, அவர்களை நீர் சந்திப்பீராக. ஏழை எளிய மக்களை பொல்லாரின் பிடியிலிருந்து நீர் விடுப்பி விடுவிப்பீராக. இருளில் நடக்கிறவர்கள் ஒளியை காண்பார்களாக. ஆண்டவரே, தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வமாய் நீர் இருக்கிறீர் என்பதை ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் உணர்த்திட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலும் கூட தகப்பனே, அநேக பிள்ளைகள் கண்ணீரோடு அதிகாலையில் எழுந்து என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அதில் நோய்வாய்ப்பட்டவர்கள் உண்டு, பாவம் செய்து கொண்டு இருக்கிறவர்களும் உண்டு, வேதனையோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களும் உண்டு, எல்லாவற்றையும் இழந்து வறியவர்களாய் இருக்கிறவர்களும் உண்டு. சொத்து புலன்களை தன்னுடைய உறவினர்கள் அபகரித்து கொண்ட பொழுது கண்ணீரோடும் வேதனையோடும் உம்மை நோக்கி ஜெபித்த பிள்ளைகளும் உண்டு. எல்லோரையும் நீர் சந்திப்பீராக. அவர்களுடைய தேவைகளை அவர்கள் செடு சந்திக்க வேண்டுமாயும் அதற்கு என் ஆண்டவர் தாமே உதவி செய்ய வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் இந்த நாளிலே பாதிக்கப்பட்டு, ஆண்டவரே நான் திரும்ப வருவேனாம், நான் ஐசியூவில் இருக்கிறேனே, என்னுடைய பிள்ளைகளை காண்பேனாம், என்னுடைய மனைவியை காண்பேனாம், என்னுடைய கணவரை காண்பேனா என்று சொல்லி ஏங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். நீர் மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவராய் இருக்கிறீரே சுவாமி. இந்த நாளிலே பிள்ளைகளை சந்தித்து ஒவ்வொருவரையும் நீர் குணமாக்கி அவருடைய குடும்பத்தோடு சேர்த்து விட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நாளிலும் கூட தகப்பனே, நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாதும் அறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மெய் நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலே நாளிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாய் ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, எங்களுக்காக பரிந்து பேசும் விண்ணக அரசியே, ஜெபமாலை அன்னையே, பனிமய தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீராய், உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.